வணக்கம் மகளே. மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் செகாவான் அப்படிங்கிற நகர் இருக்குது. இந்த நகரில் இருந்து நாக்பூரை நோக்கி ஒரு வேன் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வேனில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினேழு பேர் அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த வேனை கேம்தேவ் கவாடோ அப்படிங்கிற நபர் தான் ஓட்டிட்டு வராரு. இவர் தன்னுடைய அந்த வேனை வந்து அமராவதி தாண்டி சென்று கொண்டிருந்த நேரத்தில் கார் ஒன்று அந்த பே அந்த வேனை வந்து பின்தொடர்ந்து வந்திருக்கு. அவரும் சரி ஏதோ ஒரு வேனை வந்து பின்தொடர்ந்து வருது, வேனு போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த பேர் அந்த வேனை வந்து முந்துறதுக்காக அந்த காருக்கு இடம் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த கார் வந்து முந்தி செல்லாமல் அந்த வேனையே வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலையில் அந்த வேன் சென்று கொண்டிருந்த போது நந்தகாவான் என்ற பகுதி வந்திருக்கு. அப்போ தான் அந்த கார் வந்து அந்த வேனை ஓவர்டேக் செஞ்சிருக்கு. ஓவர்டேக் செஞ்ச அந்த கார் கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு எதிர்பாராத விதமாக இரண்டு முறை முந்தி செல்ல வழி கிடைத்தும் அந்த கார் பேருந்தை முந்தி செல்லலை. ஆனால் இந்த முறை வந்து எதற்காக இப்படி அவசரமாக முந்தி செல்லுது அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் நந்தகாவான் பகுதியில் அந்த கார் வந்து முந்தி சென்ற பிறகு திடீர்னு அந்த வேனும் வேனை நோக்கி அந்த காரில் இருந்த சில நபர்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சியான அவர் என்னடா திடீர்னு இந்த மாதிரி நம்மளை நோக்கி அந்த கார்லேருந்து சுடுறாங்களே, ஒருவேளை கொள்ளையர்களாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சுதாரிச்சிட்டாரு. அதனால் என்ன நடந்தாலும் நம்ம வேனை வந்து நிறுத்தவே கூடாது, இவங்களை நம்ம வேனில் இருக்கக்கூடிய பயணிகள் நம்மளை நம்பி தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம உயிரே உயிரே போனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக துணிச்சலாக அந்த வேனை நிறுத்தாமல் ஓட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. வேனை நோக்கி திரும்பவும் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. இதனால பேருந்தில் அந்த வேனில் இருந்தவங்க எல்லாமே வந்து பயந்துட்டாங்க. ஐயோ துப்பாக்கி சூடு நடத்துறாங்களா, நமக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சீட்டுக்கு அடியில் போய் வந்து மறைஞ்சிக்கிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் மறைஞ்சிக்கங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வேனை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த வேனில் இருந்த பயணிகள் எல்லாருமே வந்து சீட்டுக்கு சீட்டுக்கு பின்னாடி போய் மறைஞ்சிக்கிட்டாங்க. தொடர்ந்து மூன்று முறை இது போல அந்த காரில் இருந்தவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதனால அந்த சமயத்தில் அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் நான்காவது முறையாக காரில் இருந்தவர்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்திய போது அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த அந்த ஓட்டுநருடைய கையில் வந்து குண்டு பாஞ்சிருக்கு. அப்போதும் கூட அவர் வந்து வேனை நிறுத்தலை, நான் நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடாப்படியாக தன்னுடைய மனசை தைரியத்தை வச்சுக்கிட்டு சுமார் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் அவர் அந்த வேனை வந்து நிற்காமே ஓட்டியிருக்காரு. கடைசியில் அவர் போன பாதையில் காவல் நிலையத்தை நோக்கி அவர் வண்டியை ஓட்டணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. இதனால் தியோசா காவல் நிலையம் அவர் முப்பது கிலோமீட்டர் தாண்டதும் தியோசா காவல் நிலையம் வந்திருக்கு. உடனடியாக அந்த வேனை கொண்டு போய் அந்த காவல் நிலையம் வாசலில் வந்து நிறுத்தியிருக்காரு. அதன் பிறகு இந்த மாதிரி காவல் நிலையத்தில் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரில் இருந்தவங்க உடனடியாக இருந்து தப்பி போயிட்டாங்க. இதையடுத்து அந்த துப்பாக்கி சூடு காயமடைந்த அந்த ஓட்டுநரை போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பியும் வச்சிருக்காங்க. அதோடு அந்த பேருந்தில் இருந்த மேலும் மூன்று பயணிகளுக்கும் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. அவர்களையும் போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. காயம் ஏற்பட்டும் சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநரான கேம்தேவை தற்போது போலீசார் பாராட்டிட்டு வராங்க.
இந்த சம்பவம் குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை தனிப்படை அமைத்தும் போலீசார் தீவிரமாக தேடிட்டு வராங்க. இது குறித்து ஓட்டுநரான கேம்தவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமராவதியிலிருந்து வரும்போது எங்களுக்கு பின்னால ஒரு பொலேரோ கார் வந்துச்சு. அந்த கார் எங்களை பின்தொடர்ந்து வந்துச்சு. காருடைய பதிவு என்ன எனக்கு பதிவு என்ன எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அவங்களுக்கு ரெண்டு முறை முன்னால் செல்லத்துக்கு இடம் கொடுத்தேன். ஆனால் அவங்க முந்தலை. ஆனால் சிறிது நேரத்துக்கு பிறகு அவர்கள் என் மீது வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதனால் நான் அதிர்ச்சி அடைந்துட்டேன். இதனால் என்னுடைய கையிலையும் வந்து காயம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் நான் வேனை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முப்பது கிலோமீட்டர் வேனை நிறுத்தாமல் ஓட்டிட்டு வந்தேன். அவங்க கொள்ளையடிக்க முயன்றிருக்காங்க. நான் ஒருவேளை வண்டியை நிறுத்தியிருந்தா அந்த பதினேழு பேருடைய உயிருக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பணம் நகைகள் எல்லாம் கொள்ளைப்படி கொள்ளடிக்கப்பட்டிருக்கும். அந்த வேனில் வந்தவங்களாம் என்ன நம்பி தான் வந்தாங்க. அதனால் என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நான் வேனை நிறுத்தாமல் ஓட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தற்போது பேட்டியும் அளிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் தன்னுடைய உயிரையும் பயணம் வைத்து துப்பாக்கியால் சுடப்பட்டு காயமடைந்த போதிலும் பயப்படாமல் பயணிகளின் உயிரை காப்பாற்றிய பதினேழு பயணிகளின் உயிரை காப்பாற்றிய அந்த டிரைவருக்கு தற்போது சமூக வலைத்தளங்களில் பலரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குறோம் நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.